வேங்கடபுரம் காரணராஜர் சன்னதியிலே இருந்து பேசுகிறோம். எதிர்வரக்கூடிய சனிக்கிழமையன்று நம் குறள் காவலப்பர் நமக்காகவே, குறிப்பாக ஆட்சேபார் குழாம் உறுப்பினர்களுக்காகவே பிரத்யேகமாக அவபிரதம் கருட மண்டபத்திலே, மிக ஆச்சரியமானதொரு கருட மண்டபம். சம்பிரோக்ஷணத்திற்கு பின்பாக இந்த கருட மண்டபத்தை அனுபவிப்பதற்கே காண கண்கோடி வேண்டும் என்றே சொல்ல வேண்டும். ஆச்சரியமான மகாத்வாரம். அதிலேயும் ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் அவர்களுடைய திருவோலக்கம், திருக்கதவுகளிலே அவர்களுடைய திருவோலக்கத்தை அனுபவித்தாலே நம் ஜென்ம சாபல்யம் பெற முடியும் என்பதைப் போன்றதான ஓர் அமைப்பு. கருட மண்டபம் மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் இளைப்பாறுவதற்கு ஆச்சரியமானதொரு திருவடி மண்டபம். மிக மிக ஆச்சரியமான முறையிலே நேர்த்தியாக நம்முடைய காரணராஜர் சன்னதியை நிர்வாகம் செய்து வைத்திருக்கிறார். அந்த அழகை அனுபவிப்பதோடு நம் குறள் காவலப்பருடைய அவபிரதத்தையும் அனுபவித்து, நீங்கள் அனுபவிப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் அழைத்து வந்து எதிர்வரக்கூடிய சனிக்கிழமை சரியாக மாலை நான்கு மணி அளவிலே நம் குறள் காவலப்பர் கண்டருளக்கூடிய அவபிரதத்தை, திருமஞ்சனத்தை அனுபவித்து குறள் காவலப்பருடைய அனுகிரகத்தையும் நம் காரணராஜருடைய அனுகிரகத்தையும் ஆச்சாரிய ஆழ்வார்களுடைய அனுகிரகத்தையும் ஒரு சேரப் பெற வேண்டுமாக பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம்.